நம்ம வாழக்கூடிய இந்த வேர்ல்டுல பெண்களையும் பெண் குழந்தைகளையும் குறி வச்சு பல குற்றங்கள் நடந்து வந்துட்டு இருக்கு. ஒரு வருடத்துக்கு இந்தியாவில் மட்டும் சுமார் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி எண்பத்தி மூணு குழந்தைகள் கடத்தப்படுறாங்க. ஒரு நாளைக்கு சுமார் முன்னூத்தி இருபது குழந்தைகளும் ஒரு மணி நேரத்துக்கு சுமார் பதிமூணு குழந்தைகளும் கடத்தப்பட்டிருக்காங்க நாம் இருக்கக்கூடிய இதே இந்தியாவில். இதை நான் சொல்லலை, என்சிஆர்பி என்று சொல்லக்கூடிய நேஷனல் கிரைம் ரிப்போர்ட்டிங் போர்ட்டலோட ரிப்போர்ட் சொல்லுது. இந்த கடத்துதலுக்கு காரணம் சட்டங்கள் கடுமையாக்கப்படாத காரணம் தான், அதில் எந்த சந்தேகமும் அல்ல. ஆனால் இன்று முதல் நம் தமிழ்நாட்டில் பெண்கள் மற்றும் குழந்தைகளை பாலியல் வன்கொடுமையோ அல்லது டீஸ் பண்ணாலோ இனிமே சீக்கிரம் தப்பிக்க முடியாதபடி தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டிருக்கு. மக்கள் மத்தியில மகிழ்ச்சியும் பெரும் வரவேற்பையும் பெற்றிருக்கு, குறிப்பா பெண்கள் மத்தியில. நம் முதல்வர் அவர்கள் என்னென்ன சட்டங்களை மசோதால தாக்கல் பண்ணியிருக்காங்க, எந்த தப்புக்கு என்ன தண்டனை, எத்தனை வருட தண்டனை, இதற்கு முன்னால் அந்த தவறுக்கு என்ன தண்டனையா இருந்துச்சு, இப்போ அது என்ன தண்டனையா மாறி இருக்கு அப்படின்றத பத்தி இந்த செய்தி தொகுப்புல தெளிவா பார்க்க போறோம். நம்பர் ஒன், பாலியல் வன்கொடுமை. அது குழந்தைகளோ இல்ல பெரியவங்களோ, குறிப்பா பெண் குழந்தைகள், பெண்களை தற்போது பத்து ஆண்டுகள் குறையாத கடுங்காவலா இருந்தது. அதை திருத்தம் பண்ணி நாலு ஆண்டுகள் எக்ஸ்டெண்ட் பண்ணி பதினாலு ஆண்டுகள் குறையாத கடுங்காவலா பண்ணியிருக்காங்க. நம்பர் டூ, போலீஸாரோ இல்லை அவங்க நெருங்கிய உறவினர்களோ பாலியல் வன்கொடுமை பண்ணா முன்னாடி பத்து ஆண்டுகள் குறையாத கடுங்காவலா இருந்தது. இப்போ அதை பத்து வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இருபது ஆண்டுகள் குறையாத கடுங்காவலா மாத்திருக்காங்க. நம்பர் த்ரீ, பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுமி பாலியல் வன்கொடுமையை பண்ணா தற்போது இருபது ஆண்டுகள் குறையாத கடுங்காவலோ இல்லை ஆயுள் சிறையோ இல்லை மரண தண்டனை எது வேணாலும் விதிச்சுக்கலாம். ஆனால் இப்பொழுது திருத்தம் பண்ணி ஆயுள் தண்டனை இல்லாட்டி மரண தண்டனை அப்படின்றத கொடுத்திருக்காங்க. நம்பர் ஃபோர், வன்கொடுமை மரணத்தை விளைவிப்பது, தவறான காரியங்களை செஞ்சு அந்த குழந்தைகளையோ பெண்களையோ கொன்றது அவங்களுக்கு தற்போது இருபது ஆண்டுகளுக்கு குறையாத காண்க கடுங்காவலாக இருந்தது. ஆனால் இப்பொழுது ஆயுள் தண்டனையா மாத்திருக்காங்க. நம்பர் ஃபைவ், பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட பெண் கூட்டு கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணா அவங்களுக்கு தற்போது ஆயுள் தண்டனையா இருந்தது. அதை திருத்தம் பண்ணி இப்போ மரண தண்டனையா மாத்திருக்காங்க. நம்பர் சிக்ஸ், மீண்டும் மீண்டும் குற்றம் பண்ணுகிற ஒருத்தர் மாட்டினாங்க அப்படின்னா அவங்க தற்போது ஆயுள் தண்டனையோ இல்ல மரண தண்டனையோ இருந்தது. அதை திருத்தம் பண்ணி இப்பொழுது மரண தண்டனையா கொடுத்திருக்காங்க. நம்பர் செவன், பாதிக்கப்பட்டவர் அடையாளத்தை வெளிப்படுத்துதல். சப்போஸ் ஏதோ ஒரு டீஸ் பண்ணி ஏதோ ஒன்று அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன பாதிப்பு உடம்புல ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா தற்போது ரெண்டு ஆண்டுகள் சிறை இருந்தது. அதை திருத்தம் பண்ணி மூணு முதல் ஐந்து ஆண்டுகளா மாத்திருக்காங்க. நம்பர் எயிட், பெண்ணின் கண்ணியத்தை அவமதிக்கும் செயல், பெண்களை தவறாவோ இல்லை தவறாக சித்தரித்தாலோ தற்போது ஓராண்டு சிறையாக இருந்தது. அதை திருத்தம் செய்து இப்பொழுது மூணு ஆண்டுகள் வரை மாத்திருக்காங்க. நம்பர் நைன், பாலியல் தொல்லை, ஒரு பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ பாலியல் தொல்லை கொடுத்தாலே, இல்லை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஒரு ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ இந்த மாதிரி மாணவர்களுக்கு ஏற்பட்டது அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். தற்போது மூணு ஆண்டுகளாக இருந்தது, அதை திருத்தம் பண்ணி ஐந்து ஆண்டுகளாக மாற்றிருக்காங்க. நம்பர் டென், பெண்ணின் ஆடையை அகற்றுதல். பெண்களை தவறாக வீடியோ எடுக்கிறது, போட்டோ எடுக்கிறது அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா தற்போது மூணுலேருந்து ஏழு ஆண்டுகள் வரை இருந்தது, அதை திருத்தம் செய்து ஐந்து முதல் பத்து ஆண்டுகள் வரை மாற்றிருக்காங்க. நம்பர் லெவன், பெண்களை பின்தொடர்ந்து போகுதல். அதாவது பெண்கள் எங்காவது போயிட்டு இருக்கும் பொழுது அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி அவர்களுக்கு பயத்தை உண்டு பண்ணினால் தற்போது சட்டங்கள் எதுவும் இல்லை. ஈஸியாக போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு முடிஞ்சு போயிடும். ஆனால் அதை திருத்தம் பண்ணி ஃபர்ஸ்ட் தடவை மாட்டினா ஐந்து ஆண்டுகளும், இரண்டாவது முறை அதே நபர் மாட்டினால் ஏழு ஆண்டுகள் வரை சிறை அப்படின்றத திருத்தம் பண்ணியிருக்காங்க. நம்பர் டுவெல், பெண்கள் மீது ஆசிட் அடிச்சா தற்போது பத்து ஆண்டுகள் சிறை இல்லாட்டி ஆயுள் தண்டனையா இருந்தது. இப்போ அதை திருத்தம் பண்ணி ஆயுள் முதல் மரண தண்டனை முதல் நீங்கள் தண்டனை கொடுக்கலாம் அப்படின்றத திருத்தம் பண்ணியிருக்காங்க. நம்பர் தேர்ட்டீன், பெண்கள் மீது ஆசிட் வீட் வீசுறதுக்கு முயற்சி பண்றது தற்போது ஐந்திலிருந்து ஏழு வருடங்கள் இருந்ததை பத்து ஆண்டு முதல் ஆயுள் தண்டனையாக மாற்றியிருக்காங்க. இனிமே பெண்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தனுக்கும் இந்த தண்டனை கண்ணு முன்னாடி வந்துட்டு போகணும். ஏனென்றால் உண்மையாகவே இப்பொழுது சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டிருக்கு. வாழ்த்துக்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க நம் தமிழர்களின் புகழ்.